தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயூன் கபீர்.
நாம் தமிழர் கட்சியின் மாநில பொதுக்குழுவிற்கு வருகை வந்திருக்கும் அண்ணன் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் புரட்சி வாழ்த்துக்களும் வணக்கமும். தமிழன் என்றால் கூலி, தமிழன் என்றால் அடிமை, தமிழன் என்றால் அடியாள், தமிழன் என்றால் வஞ்சகன், களவு செய்பவன், காட்டி கொடுப்பவன், இப்படியெல்லாம் பெயரெடுத்த ஒரு தமிழ் சமூகத்தில் தமிழன் என்றால் கூலி இல்லை, தமிழன் என்றால் விடுதலை புலி என்ற ஒரு அடையாளத்தை அறிமுகத்தை அளித்த எண்ணூர் தலைவன் மேதகு பிரபாகரன். யார் தமிழர், யார் நம்மை ஆளுகிறார், நம் மொழி என்ன, இனம் என்ன, நம் தொன்மை என்ன என்று அறியாத ஒரு தமிழ் சமூகத்தில், அறியாமை இருளில் வீழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் விடிவெள்ளியாய், சாதி மத சமய சகதியில் புரண்டு கிடந்த தமிழ் சமூகத்தின் ஒரு ஊன்றுகோலாய் வந்தவன் என்னுயிர் அண்ணன் செந்தமிழ் சீமான். சோம்பல் போர்வையில் ஒரு தமிழ் சமூகம் சொக்கி உறங்கி கிடந்தது. அந்த சோம்பல் போர்வையில் உறங்கிய தமிழ் சமூகத்தை தன் சொற்களால் தட்டி எழுப்புவன் தான் என்னுயிர் அண்ணன் செந்தமிழ் சீமான். நாம் இந்த கட்சியில் பயணிப்பதற்கு ஒருவரும் பெருமைப்பட வேண்டும், திமிரோடு இருக்க வேண்டும். கடந்த வாரம் பார்க்கிறேன், தமிழ்நாடு அரசு பேருந்து என்று இல்லை, அண்ணன் அறிவிக்கவில்லை, அண்ணன் கட்டளையிடவில்லை, தம்பிமார்கள் செய்து காட்டினார்கள். இந்த அரசுக்கு ஒரு அச்சுறுத்தல் தொடங்கி இருக்கும். ஒருவேளை அண்ணன் சீமான் கட்டளை இட்டிருந்தால் தமிழ்நாடு அரசு பேருந்து என்பது போல தமிழ்நாடு அரசு மருத்துவமனை, தமிழ்நாடு அரசு சட்டக்கல்லூரி, தமிழ்நாடு அரசு பாடநூல் என்று அனைத்து மாறும். அப்படி ஒரு காலகட்டத்தை அண்ணன் சீமான் உருவாக்கி இருக்கிறார். இப்பொழுது நமக்கு தேவை ஒன்றுதான், வென்றாக வேண்டும். எப்படி வெல்ல வேண்டும்? வந்த தம்பிமார்கள்லாம் பேசினார்கள், குடும்பத்தில் சிக்கல் இருக்கிறது, ஒரு குடும்பத்தில் சிக்கல் இருக்கும், எல்லாவற்றிலும் சிக்கல் இருக்கும். ஆனால் நாம் எதை முன்னிறுத்துகிறோம்? தாண்மையை முன்னிறுத்துகிறோமா, தன் நிலையை முன்னிறுத்திருக்கிறோமா, தான் சார்ந்த இனத்தை முன்னிறுத்துகிறோமா என்ற போர்வை என்ற சிந்தனை தான் உங்களுக்கு வேண்டும். கட்சியில ரெண்டு விதமான ஆட்கள் எப்பொழுதும் பயணிப்பார்கள். ஒன்று, தன்னை வைத்து அந்த கட்சியை வளர்ப்பது, மற்றொன்று கட்சியை வைத்து தன்னை வளர்ப்பது. இங்க இரண்டாம் இடத்தில் இருப்பவனால் எப்பொழுது பிரச்சனை.
கட்டளையிடக்கூடிய தகுதி எப்பொழுது ஒரு பொறுப்பாளருக்கு வரும்? அவன் முதலில் கட்டுப்பட்டவனாக இருக்க வேண்டும். தகுதியை நீ வளர்த்துக்கொள், பிறரின் தகுதியை நீ பறித்துக் கொள்ளாத. 2009 அண்ணனை சந்தித்தேன். 2009 இந்த நொடி வரை நான் எப்பொழுது எப்படி அண்ணனை சந்தித்தனோ அதே உணர்வோடு இன்று வரை நான் இருக்கிறேன். மாற்றம் ஒன்றுதான் மாறாது என்கிறான் மாமேதை மார்க்ஸ். அனுபவங்களே ஆகச் சிறந்த பாடத்தை தரும். எந்த அனுபவம் நம்மை காயப்படுத்தியதோ அதே அனுபவம் நம்மளை கற்பிக்கவும் செய்யும். காயம்பட்ட அனுபவத்தில் நீங்கள் கற்பிதங்களை பெற்றுக் கொண்டால் இந்த கட்சியில் எந்த சிக்கலும் இல்லை. என்னையும் அண்ணன் வேட்பாளராக அறிவிக்க இருக்கிறார். நாம் தமிழர் கட்சி ஸ்டார் 234 தொகுதியும் ஸ்டார் வேட்பாளர் எப்படி இருக்க வேண்டும்? வேட்பாளர் சண்டை நமக்கும் அவனுக்குமாக மாற்ற வேண்டும். களத்திலே 1000 பேர் இருப்பார்கள். சண்டை நமக்கும் திமுக என்று தான் மாற்ற வேண்டும். எப்படி? ஒரு பெரிய போர்க்களம், வெறும் 1600 பேர் வரலாற்றில் போர்க்களத்தில் பெருக்கப்பட வேண்டிய ஒரு ராணுவத்தை அறிந்தவர்கள் அத்தனை பேரும் பேசுகிறார்கள், ராணுவ செயல்பாட்டை அறிந்தவர்கள் பேசுகிறார்கள். 1600 பேர் 25,000 வீரர்களை வெற்றி கொண்டார்கள். ஆனையிறவு போர் தொடங்கிற்று. அந்த போரிலே விடுதலை புலிகள் வெற்றி பெற்றார்கள். எல்லோரையும் தலைவர் பாராட்டுகிறார். அந்த படைக்கு தலைமை தாங்கிய பால்ராஜ பாராட்டவில்லை. ஒரு சின்ன வருத்தம் கலக்கம் இருக்கும் என்று தலைவர் கூப்பிடுகிறார், பால்ராஜே வா. இங்கு எல்லா பட தளபதியும் நான் பாராட்டினேன், வீரர்களை பாராட்டினேன், உன்னை நான் பாராட்டவில்லை. காரணம் தெரியுமா? நான் என்னப்பா உன்னை பாராட்டுவது? சிங்கள எதிரி உன்னை பாராட்டுகிறான் பார் என்று ஃபைபர் ஆப்டிக் நெட்வொர்க்ல வரக்கூடிய வயர்லெஸ் கம்யூனிகேஷனை ரெக்கார்ட் பண்ற தொழில்நுட்பத்தை வச்சிருந்தான் புலிகள் வச்சிருந்தான். அதுல பேசுறான், ஆர்மி ஜெனரல் அடிக்கிறான், கமாண்டிங் ஆபீசர் ஜஃப்னா கமாண்டிங் ஆபீசருக்கு என்னடா 25,000 பேர் உலகத்தின் அதிநவீன கருவிகளை வைத்துக் கொண்டு விடுதலை புலி 1600 பேரை சமாளிக்க முடியல. அப்படி என்னடா பிரபாகரன் அந்த படையை தலைமை தாங்குகிறான்? இல்லை, பிரபாகரன் தலைமை தாங்கினால் கூட நாங்கள் சமாளித்திருப்போம், வந்தது பால்ராஜ் என்றான். 234 தொகுதிகளில் நாங்கள் நிற்போம், திராவிட பன்றிகளை எதிர்த்து நிற்போம். சமாளிக்க முடியல. என்னடா 234 தொகுதியிலும் சீமானா நிற்கிறான்? இல்லை, சீமான் தம்பிமார்கள் நிற்கிறார்கள், தங்கைமார் நிற்கிறார்கள், பால்ராஜ் களத்தில் நிற்கிறான் என்ற பெயர் எடுக்க வேண்டும். அப்பதான் சரியா இருக்கான். சண்டை அவனுக்கு நமக்குமா மாத்தணும். ஆகச் சிறந்த அறிவாயத்தை நம்ம கையில் அண்ணன் கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றையும் மறப்போம்.
இனத்துக்கு அனுப்பான். கடைசி லாஸ்ட் ட்ரம்ப் கார்டு தான் சீமான். அண்ணனோட காலத்திலே இந்த இனத்துக்கான விடுதலையை நாம் பெறாவிட்டால் எவன் காலத்திலும் கிடைக்காது. சமரசம் இல்லாத ஒரு தலைவன் இந்த இனத்துக்கு கிடையாதப்பா, கிடையாது. நான் பார்த்திருக்கிறேன், எல்லா உயரத்தையும் கடந்திருக்கிறோம் நாம். அண்ணனை போல் சமரசம் இல்லாமல் இருக்கின்றார். அண்ணனோட ஒவ்வொரு அரசியல் பேச்சு போதும் உங்களுக்கு ஆக சிறந்த பயிற்சி. ஒரு பிரஸ் மீட் போதும், ஓராயிரம் கண்டென்ட் கிடைக்கும் நமக்கு. அண்ணனை தலைமையேற்று தத்துவத்தை முன்னிறுத்தி நாம் பணியாற்றி அரசியல் அதிகாரத்தை அடைவது இந்த இனத்தில் பிறந்த ஒருவருக்கும் கடமை என்று நாம் உணர வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.